வானத்தையும் பூமியையும் படைத்த அன்பும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். முதலாம் சங்கீதம் இரண்டாம் வாக்கியம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த அருமையான வார்த்தை மூன்று முக்கியமான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய வேதம், அதிலே பிரியமாக தியானமாக இருக்கின்ற அனுபவம், அப்படிப்பட்ட அனுபவம் உடையவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. பாக்கியவான்கள் என்று சொன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தமாம். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாகவும் தியானமாகவும் இருக்கின்றவர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் தியானமாய் இருப்பவர்கள் இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். கர்த்தருடைய வேதம் என்றால் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதம் என்று சொல்லும் பொழுது அநேக நேரத்திலே எல்லா தேவ பிள்ளைகளும் கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை தான் வேதம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதாகமத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வேதம் என்பது கர்த்தர் தம்முடைய சொந்த கரங்களால் எழுதி கொடுத்த 10 திருக்கட்டளைகளை குறிக்கிறது. ஆகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் தேவன் தம்முடைய சொந்த கரங்களால் எழுதி கொடுத்த 10 திருக்கட்டளைகளை தியானித்து பிரியமுடன் அதற்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். நீங்களும் நானும் கூட அந்த 10 கட்டளைகளை தியானித்து கீழ்ப்படிந்து ஆசீர்வாதமாய் வாழ தேவன் நமக்கு அருள் புரிவாராக. ஆமேன்.